மத்திய சென்னையில் திமுக வேட்பாளராக தயாநிதி மாறன் களமிறங்கும் நிலையில் அவரை எதிர்த்து பாஜக களமிறக்கியுள்ள வேட்பாளர் தான் வினோஜ் பி செல்வம். யார் இந்த வினோஜ் பி செல்வம்?
3 ஆண்டுகளிலே கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றாமல் மீண்டும் போய் மூட்டை போல் நீட்டை பேன் பண்ணுவோன்னு சொல்லி 21 எங்களுக்கு தான் ரகசியம் தெரியும் என்று மக்களை, மாணவர்களை ஏமாற்றியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். அன்னைக்கு சொன்ன பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கவில்லை, மறுபடியும் இப்ப நாங்க வந்தா கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்போம், பெட்ரோல் விலையை குறைப்போம் என்று சொல்லி அதே பொய்க்கு புதிதாக பெயிண்ட் அடிச்சு அதை தேர்தல் அறிக்கை என்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
2021ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் துறைமுகம் தொகுதியில் சேகர் பாபுவை எதிர்த்து போட்டியிட்டவர் தான் வினோஜ் பி செல்வம். அது மட்டுமல்லாது சில வார்டுகளில் சேகர் பாபுவை பின்னுக்கு தள்ளி திணறடித்தவரும் இவர்தான். அந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்த போதே வினோஜ் பி செல்வம் மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் சென்னையில் பாஜகவின் சார்பில் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில் வினோஜ் பி செல்வம் அப்போதிலிருந்தே அரசியல் காய்களை நகர்த்தி களப்பணிகளை செய்ய தொடங்கிவிட்டார். அதேபோல துறைமுகம் தொகுதியை உள்ளடக்கிய மத்திய சென்னையிலேயே மீண்டும் களமிறங்கும் வினோஜ் பி செல்வத்திற்கு இருக்கும் மிகப்பெரிய சவால் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் தான். மத்திய சென்னை என்பது மாறன் குடும்பத்தின் கோட்டையாக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
நான் ஊடகத்து மூலமாக ஓப்பனா ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன். இந்த பகுதியின் தற்போது எம்பியாக இருக்கக்கூடிய திரு மரியாதைக்குரிய தயாநிதி மாறனுக்கு ஒரு டிபேட், வேட்பாளர் டு வேட்பாளர், ஒரு எம்பியோட ரோல் என்ன, நீங்க எம்பியா என்ன செய்திருக்கிறீர்கள், மக்களை எப்படி ஏமாற்றுகிறீர்கள் என்பதை பற்றி விவாதிக்க நான் தயாராக இருக்கிறேன்.
பாஜகவில் வினோஜ் பி செல்வத்தின் பங்கு என்ன? எத்தனை ஆண்டுகளாக இவர் பாஜகவோடு பயணித்து வருகின்றார் என்றால், சென்னையில் 1986ஆம் ஆண்டு பிறந்த வினோஜ் பி செல்வம் கடந்த 2010ஆம் ஆண்டு சென்னை டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் BABL படித்து முடித்து இவர் சென்னையில் இருக்கும் ரோஹிணி தியேட்டரின் நிர்வாக இயக்குநராக கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் பணியாற்றி வந்தார். தன்னுடைய 21 வயதில் கடந்த 2007ஆம் ஆண்டு பாஜகவில் இணைந்தார். 2007 முதல் 2009 வரை மாவட்ட செயலாளராக இவர் செய்த பணி பாஜகவில் அதிவேகமாக இவரை வளர்த்து தற்பொழுது பாரதிய ஜனதா யுவ மோர்ச்சாவின் மாநில தலைவராக இருந்து வருகிறார். பாரதிய ஜனதா யுவ மோர்ச்சா என்பது பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர் அணி பிரிவு என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2011ஆம் ஆண்டு கவுன்சிலர் பதவிக்காக சென்னை 1000 விளக்கு தொகுதி வார்டில் 110 போட்டியிட்டார் வினோஜ் பி செல்வம். அதேபோல கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற MLA தேர்தலில் சென்னை துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்டு இரண்டாம் இடம் பிடித்தார் வினோஜ் பி செல்வம். கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் தமிழக அளவில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பாஜக சார்பாக வழங்கி வருகிறார்.
பாரதிய ஜனதா யுவ மோர்ச்சாவின் சார்பாக தமிழகம் முழுவதும் தடகளம் சம்பந்தமான பல போட்டிகளை இவர் நடத்தியுள்ளார். 5000 பேர் பங்கேற்ற சிறப்பு கண் முகாமை தலைமையேற்று நடத்தி அதில் 1000 ஏழை மக்களுக்கு மூக்கு கண்ணாடியும் வழங்கியுள்ளார். தமிழகத்தில் நடைபெற்ற வேல் யாத்திரைக்கு முக்கிய பங்காற்றிய பலரில் வினோஜ் பி செல்வமும் ஒருவர். இவர் மாநில தலைவராக ஆன பிறகு பாரதிய ஜனதா இளைஞர் அணியில் அதிகமாக உறுப்பினர் சேர்க்கையும் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. 2017ஆம் ஆண்டு அதிமுக அரசை எதிர்த்து இவர் நடத்திய மது ஒழிப்பு போராட்டம் அனைவராலும் பாராட்டப்பட்டது. தமிழக பாஜக தலைவரான Annamalai உடனான இவரது நட்பு இன்னும் அதிவேகமாக பாஜகவில் வளர்த்து வருகிறது. அது மட்டுமில்லாது Annamalai யின் ஒரு தளபதியாகவும் வினோஜ் பி செல்வம் இருந்து வருகிறாராம். அதே போல மாறனை கண்டு அஞ்சும் பலர் மத்தியில் துணிச்சலாக தயாநிதி மாறனை வென்று காட்டுவேன் என்று சொல்லியே சீட் வாங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் மத்திய சென்னை யாருக்கென்று.